ஹலோ செல்லக்குட்டிங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மெய்யெழுத்துக்களை பத்தி பார்க்க போறோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. புள்ளி வச்ச எழுத்துக்களை தான் நம்ம மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இக்குல இருந்து இன் வரை இருக்கு. இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லிட்டே வாங்க. ஆரம்பிக்கலாமா? இக்கு கொக்கு,
ஈக் கொக்கு,
இங் சிங்கம்,
இங் சிங்கம்,
இச் தச்சர்,
இச் தச்சர்,
இஞ்ச் மஞ்சள்,
இஞ்ச் மஞ்சள்,
இட் பட்டம்,
ஈட் பட்டம்,
இன் கண்,
இன் கண்,
இத் வாத்து,
இத் வாத்து,
இந்த் பந்து,
இந்த் பந்து,
இப் பப்பாளி,
இப் பப்பாளி,
இம் மரம்,
இம் மரம்,
ஈ ஓநாய்,
ஈ ஓநாய்,
இர் வேர்,
இர் வேர்,
இல் நெல்,
இல் நெல்,
இவ் செவ்வாய்,
இவ் செவ்வாய்,
இல் தமிழ்நாடு,
இல் தமிழ்நாடு,
இல் தாள்,
இல் தாள்,
இர் பற்கள்,
ஈர் பற்கள்,
இன் மான்.
இன் மான்.
குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம மெய்யெழுத்துக்களை கற்றுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பை குட்டீஸ்.